ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கல்யாண் ஜுவல்லர்ஸோட பேங்கிள்ஸ் அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆரமன் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான். நான் வந்து இதுக்கு முன்னாடி கூட வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். நகைச்சிட்டு முடிஞ்சு வந்து நான் என் வளையல் எடுக்க போயிருக்கேன், என்ன வளையல் எடுத்தேன் அப்படின்றத. ஸோ வீடியோ மேலே கொடுக்கேன், நீங்கள் பாருங்கள். நகைச்சிட்டு போடுற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேங்கிள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேங்கிள் பார்த்தோன்னா 1.5 சவரன் இருந்துச்சு. அதே போல் எல்லா பேங்கிளுமே இதில் மேக்ஸிமம் 1.5 சவரன் தான் இருந்துச்சு. இந்த வளையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மாடல் கவுரிங்கில் பார்த்துருப்போம். இந்த மெத்தடில் நார்மலாகவே நான் பார்த்துருக்கேன். எனக்கு கல்யாணில் வந்து லலிதாவை விட நார்மலாக கல்யாணில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிக்கில் எடுத்துக்கிட்டோன்னாலும் வளையல் வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பட் நாங்கள் நார்மல் டைப்பே பார்த்தோம். இந்த டைப் மெத்தட் வந்து என்கிட்ட இருக்குது ஆல்ரெடி. இது கொஞ்சம் நல்லாவுமே கிடக்கும், கைக்கும் வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த டைப் வளையல் தான் மறுபடியுமே எடுக்க போயிருந்தேன். பட் இதே டைப்பில் வந்து நான் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன் அப்படின்னா அது வந்து அங்கங்கே அந்த எனாமல் இருக்கிறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா பேந்துரும், சேலையில் வந்து அப்படியே கீச்சும். அதுக்காக அந்த பெரிய சைஸ் வளையல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு வளையலே 3 சவரன் இருந்துச்சு. டைப்புமே அந்தளவுக்கு நல்லாவும் இல்லை. அது பார்க்குறதுக்குமே யாராவது ரொம்ப காசுக்காரவங்க வந்து எடுத்து போடுவாங்க போல். அப்படி வளையல்லாம் நல்லா தின்னாக கிடக்கணும் அப்படின்னு நினச்சா நான் வந்து இந்த வளையல் தான் வந்து எடுத்திருந்தேன். ஆல்ரெடி வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். நல்லா திண்ணமாகவே இருந்துச்சு. அந்த உள்ளே போடுவோம்ல ரப்பர், அது கூட போட தேவையில்லை, ஏன்னா அந்தளவுக்கு நல்லா தின்னாக இருந்துச்சு. இந்த வளையலுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பார்த்தோம். பட் இது வந்து கொஞ்சம் தோடாக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சனால நான் இது வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவங்க வந்து பார்த்த வளையல் தான் எங்களுக்கு வந்து ஃபைனல் ஆகிருந்துச்சு. எங்கள் அம்மா சரி கடைக்கு வந்திருக்கோம், அவன் கொடுக்குறத பூரா கையில் போட்டு மாட்டி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு பக்கம் கலட்டி கலட்டி மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் எது நல்லாயிருக்கு அப்படின்றத வீடியோ எடுத்துக்கிட்டே பார்த்தேன். இந்த காப்பு பாருங்களேன், இது வந்து கூடாவே இருக்கும். நமக்கு தெரியும், நிறையா பேர் யூஸ் பண்ண பார்த்துருப்போம். ஃபுல் வந்து கூடாவே இருக்கும். இதெல்லாம் வந்து வேஸ்டேஜும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட சொல்லியிருந்தாங்க. பட் நமக்கு நகைச்சீட்டு போட்டு எடுத்தனால வேஸ்டேஜ் இல்லை. அதனால் வந்து எந்த வளையல் எடுத்தாலும் நமக்கு வந்து வேஸ்டேஜ் வராது. அதனால் எனக்கு ஆண்டிக்கில் கூட பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருந்து போய் அதுலேயும் 1 செகண்ட் பார்த்தேன். பட் அதில் என்னென்னா 1.5 சவரனுக்கு தான் அமைஞ்சிருந்துச்சு. பட் எக்ஸ்ட்ரா காசு கொண்டு போயிருந்தேன். ஆனாலும் கூட பார்த்தோம். அப்புறம் ஆண்டிக்கு எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல. இந்த காப்பெலாம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருந்துச்சு. நான் எடுத்த வளையலை விட இந்த காப்பு வந்து ரொம்ப வந்து ஹெவியாக இருந்துச்சு. அம்மா இதில் தான் என்னை வந்து எடுக்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் நான் தான் அதில் எடுத்தேன். அதே மாதிரி ஹாரமன் நெக்லஸ்லாம் பார்த்தோம்னா வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு க்ரீன் கலர் ஸ்டோனு உள்ளது நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இது ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் வந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதையே தான் நான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி அதெல்லாம் எத்தனை சவரன் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மேலே இருக்கிற வரிசை 3, அப்புறம் கீழே இருக்கிறது ஒரு 4 5, அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிறது 8 9 அந்த ரேஞ்சில் வந்துருந்துச்சு. நம்ம அது எடுக்க போகலை. பட் அதனால் நம்ம வந்து அதை வாங்கி பார்க்கவும் இல்லை. பட் மாடல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு. ஆல்ரெடி என்கிட்ட கூட இந்த கம்ப்யூட்டர் பெண்டன் இருந்துச்சு. பட் அதெல்லாம் வந்து ஈடு வைக்கும்போது டேமேஜ் ஆயிரும். ஏன்னா அவங்க வந்து முறுக்கி இது பண்ணி தானே உள்ளே வைப்பாங்க. அப்போ வந்து அதெல்லாம் டேமேஜ் ஆயிரும். அதனால நாங்கள் எப்படின்னா நார்மலாக செயின் வந்து பெருசாக வந்து டாலர் கொஞ்சம் ஹெவியாக வர்ற மாதிரி தான் எப்போவுமே எடுக்க ஆசைப்பட்றது. அது வந்து நமக்கு நல்ல லைஃப் கொடுக்கும். அது வந்து நமக்கு நல்லாவும் இருக்கும். பட் அது வந்து எப்படி நம்ம போட்டாலும் தொப்புன்னு உள்ற மணி அப்படி தான் இருக்கும். அந்த ஹார்ட் ஷேப் பெண்டன்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் எத்தனை சவரன் இருக்கும் அப்படின்றத நான் கேட்டேன். அந்த அண்ணா பார்த்துட்டு வந்து 4 சவரன்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாடல் அந்த நகைகள் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விற்கிதா இல்லை விற்கலையானுமே எனக்கு தெரியலை. ஏன்னா நான் போகும்போது பூரா அந்த நான் போன வாட்டி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். அதே தான் இருந்துச்சு. அதே இடத்துல ரிட்டன் பண்ணி பார்க்கும்போதும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே போல் டைமண்ட்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. காலேஜ் போகிறோம் அப்படின்னா நார்மல் யூஸ்க்கு எடுத்து போடுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து சேரீக்கு கட்டுற போடுற மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் வந்து ரேட்டுமே வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நமக்கு கோல்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதுக்கு வேஸ்டேஜும் அப்புறம் வந்து அது எத்தனை சவரன் அப்படின்றது தான் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இதில் வந்து பார்த்தோன்னா ரேட்டுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதில் நிறையா டைப் இருந்துச்சு. ஜஸ்ட் தோடாட்டும் நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவோடு நான் வந்தேன். சரி, அடுத்த வாட்டி நம்ம இதே மாதிரி சீட்டு போட்டுட்டு வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்தேன். பட் அந்த டைப்லலாம் என்கிட்ட இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் பாருங்களேன், க்ரீன் கலர் ஸ்டோனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மூணுமே 3 டிசைன்ஸ் கொடுத்துருந்துச்சு. அதே மாதிரி இயரிங்ஸ் வந்து அதுக்கு மேட்சிங்காகவே இருந்துச்சு. நம்ம வந்து இப்படி பர்ச்சேஸ் பண்ண நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இல்லை ஒரு ஹெவி மாடல் எடுக்கணும், வேஸ்டேஜ்னால் வந்து நம்ம எடுக்காமல் கூட வந்திருப்போம் இல்லையா? அப்படிலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண நினச்சா கண்டிப்பாக நகைச்சீட்டு போட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சில கடையில் 50-50 தான் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். கல்யாணம் பொறுத்தளவு ஃபுல்லாகவே நமக்கு வேஸ்டேஜ் இருக்காது.
அதே போல் நிறைய கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்கும்.
அப்போ லேட்டாக தான் சொன்னேன். 4 மாதம் 5 மாதம் சொன்னேன்.
அதனால் வந்து நம்மளை வந்து நல்லாவும் வந்து அவங்க வந்து இந்த சில கடையில் வந்து சீட்டு போட்டு எடுத்துருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க நம்ம வீடியோலையே. கோல்டு டைப்பாக காட்டினாங்க அப்படின்ற மாதிரி, அப்படி தான் காட்டுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க.
ஆமாம், ஹெவியாக கவுண்ட்.
பட் கல்யாணம் பொறுத்த அளவு வந்து அப்படிலாம் கிடையாது. பட் நம்ம நார்மலாக நம்ம எடுக்க போகும்போது எனக்கு என்னவோ அதில் வந்து வேஸ்டேஜ் இதுக வந்து கூட போடுற மாதிரி இருக்கும். பட் வந்து நகைச்சீட்டு போட்டு நம்ம எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து கல்யாணில் போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். டிசைன்ஸ் வந்து நம்ம கேட்கவே வேண்டாம். நமக்கே எது எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டியுமே கல்யாணம் பொறுத்தளவு நல்லா தான் இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் சீட்டு போடுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கலாம். இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டாக ஒரு பில் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து கட்டியிருந்த அமௌண்ட்டு வந்து நகைச்சீட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. நான் எவ்வளோ கட்டணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி குத்து மதிப்பாக போட்டு கொடுத்தாங்க. நார்மலாக வந்து பில் வந்து நமக்கு தர்றதுக்கு முன்னாடி இப்படி வந்து ஒரு பில் போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து 14,700 போட சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். மாதம் வந்து 6,000 ரூபா மணிக்கு நான் 66,000 ரூபா நான் கட்டியிருந்தேன். 1.25 சவரன் நான் எடுத்திருந்தேன். 14,700 என்கிட்ட கேட்டிருந்தாங்க. பட் நான் 14,700 கொடுக்கல, குறைக்க சொல்லியிருந்தோம். அதில் எவ்வளோ குறைச்சிட்டு எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 13,200 வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா அந்த 66 ஒன்று, இந்த 13, சரியா, அந்த ரேஞ்சில் கிட்டத்தட்ட 73, 74, 75 அந்த ரேஞ்சில் தான் வந்துருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நான் போன அன்னைக்கு முந்தா நேற்று ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 8,920 ரூபா. அன்னைக்கு ரேட்டுக்கு நான் அந்த நகையை எடுக்கிறதா இருந்துச்சுன்னா 1,03,000 ரூபா, 1,02,000 ரூபா அப்படின்ற ரேஞ்ச் வந்துருந்துச்சு. பட் சீட்டு போட்டனால எனக்கு 25 ரூபா 24 ரூபா லாபம் தான் கிடச்சிருந்துச்சு. நம்ம வந்து சீட்டு எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா என்னால் 6,000 ரூபா தான் கட்ட முடியும். 6,000 ரூபாயே நான் வந்து மாதம் எண்டில் தான் பார்த்து நான் கட்டுற சூழ்நிலை இருக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா இந்த பெரிய நகைகளை பார்க்கும்போது ஒரு 3 பவன் 4 பவனுக்கு எடுக்கிற மாதிரி நம்ம சீட்டு போட்டிருக்கலாமோ, நகை ரேட்டு வேறு இப்படி கூடிக்கிட்டு போகுது அப்படின்ற மாதிரி வருத்தம் இருந்துச்சு. பட் சரி பார்ப்போம், அடுத்த வாட்டி நம்ம பார்த்து போட முடிஞ்சால் போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ காசை நம்ம கொண்டுட்டு போய் நம்ம எடுக்க மாட்டோம். இப்போ இந்த 66,000 ரூபாய் நான் கட்டியிருந்தனால தான் கஷ்டப்பட்டு என்னால் அதையாட்டும் போய் எடுத்துகிட்டு வர முடிஞ்சிச்சு.
இந்த 1.25 பவனுக்கு இந்த ஒரு வருஷம் சேர்த்துருக்கேன். பட் இதையே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் இவ்வளோ காசு பார்த்துட்டு நம்ம போய் எடுப்போமா? அதெல்லாம் நடக்கிற கதையே முதல்ல கிடையாது. அதனால கண்டிப்பாக உங்களால் வந்து முடிஞ்ச சேமிப்பை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு சேமிக்கும் பொழுது நான் எப்போவுமே சொல்கிறது, என்னெல்லாம் நம்மளால் செய்யணும், எப்படிலாம் நம்மளால் சேவ் பண்ண முடியுன்றதை எல்லாருமே யோசிப்போம். பட்டு நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக எப்படிலாம் பண்ணக்கூடாது செலவுகளை, எப்படி நம்ம சேமிக்க முடியும் அப்படின்றத நம்ம யோசிக்கலாம். ஏன்னா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத விட என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமானது. முக்கியமாக இந்த மீஷோ, ஃப்ளிப்கார்டு, அப்புறம் அமேசானு இப்படி ஆப்லைன்லாம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நிறையா போட்டு தேவையில்லாததை வாங்கிக்கிட்டு இருப்போம். பட் அதையெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து அந்த ஆப்பையெல்லாம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டால் நல்லது. சீரியஸாக சொல்கிறேன், என் செல்லில் அதெல்லாம் இல்லை. அதே போல் நான் நிறையா சேரீ ஷார்ட்ஸ் பார்ப்பேன், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சேரீ நான் எப்போயாட்டும் தான் வெளியே போகும்போது கட்டுவேன், ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்னை செல்லில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு 60-70 சேரீ கலெக்ஷன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து வச்சுருப்பேன். அதை என்ன செய்வேன், நான் அடிக்கடி சில நேரம் கேலரிக்குள்ளே போகும்போது ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஓப்பன் பண்ணி அடிக்கடி பார்த்து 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 அது பிடிக்காமே போயிடும். அதோடு என்ன செஞ்சிருவேன், அதை பூரா டெலீட் பண்ணிடுவேன். இதுதான் ரெகுலராக வந்து இப்போ 1 இயராக நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எடுக்கணும்னு நினச்சி சேவ் பண்ணி பார்ப்போம். அதை ஓயாமல் பார்க்குறதோடையே அது வந்து பிடிக்காம ஆனோடனே நானே டெலீட் பண்ணிடுவேன். என்ன மாதிரி நீங்களும் உங்களில் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டிஜிகோல்டாக இருக்கட்டும், இல்லை நகை சேமிப்பு திட்டமாக இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் வந்து சேவ் பண்ணுங்கள். 100 ரூபாயில இருந்து மந்த்லி என்னால் வந்து இவ்வளோ கட்ட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஜிகோல்ட்டை வந்து சூஸ் பண்ணிடுங்க. டிஜிகோல்டு போடும்போதே கண்டிப்பாக ஒரு உண்டியல் வாங்கி வச்சு அதில் உங்களுக்கு கிடைக்கிற அந்த 10 20 சில்லறையை போட்டுட்டு வாங்க. அதே போல் நகைச்சீட்டு நீங்கள் வந்து கல்யாண இதுகள் இப்படி போடுறதா இருந்துச்சுன்னா நமக்கு உண்டியல் தேவையில்லை. ஏன்னா வேஸ்டேஜ் வந்து நம்ம கொடுக்க போகிறதில்ல. டிஜிகோல்டை பொறுத்தளவு நம்ம வேஸ்டேஜ் கொடுப்போம். அதுக்காக அது ஒரு சின்ன சேமிப்பாக அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மந்த்லி என்னால் இவ்வளோ அமௌண்ட்டு கட்ட முடியும், நான் விடாமல் நான் கட்டுவேன் அப்படின்னா மட்டுமே நீங்கள் வந்து நகைச்சீட்டுக்குள்ளே போங்க. அது நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். 6000 5000 தான் கட்டணும் அப்படின்லாம் இல்லை, 2500 கூட போடலாம் ஸ்டார்டிங்கில். கண்டிப்பாக உங்களால் என்ன சேமிக்க முடியுமோ அதை சேமிங்க. கடனும் சரி சேமிப்பும் சரி, பார்க்க சின்னதாக இருக்கும், கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய லாபமாக நமக்கு ஆகும். கண்டிப்பாக நீங்களும் வந்து சேமித்து பழகுங்க. நமது வருமானத்தில் வந்து முதல் செலவு நமது சேமிப்பாக இருக்கட்டும் அப்படின்றத தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து சேமிங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.